இந்த வரக்கூடிய தேர்தல்ல நாங்க பத்து பேர் இல்ல ஆயிரம் பேர் லட்சம் பேர் இருந்தாலும் ஓட்டை வந்து புறக்கணிக்க போறோம். நாங்க ஓட்டு இனிமேல் போட போறது இல்ல. இந்தியா முழுவதும் ஓட்டுநர்களுடைய பவர் என்னங்கிறத வந்து இந்த அரசாங்கம் தெரிஞ்சுக்க போகுது. தனியார் வாகன ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு வழங்க சட்டத்தில் வழிவகை இல்லை அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திலிருந்து மறுபரி கடிதம் கொடுத்திருக்காங்க. இது வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்றோம், எதுக்காக நாங்க தபால் ஓட்டு நாங்க கேட்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு பெண்களுக்கு அதிகப்படியான சலுகை கொடுக்கக்கூடிய இந்த அரசாங்கம் ஆண்களுக்கு எந்த ஒரு சலுகையும் முன்னேற்றமும் இல்லை. இன்னைக்கு ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி முழுக்க முழுக்க நாட்டையே குட்டச்சு குட்டிச்சோரா ஆகிட்டாங்க. குடி போதையில நாட்டே குட்டிச்சோரா ஆகிட்டாங்க. எங்க பார்த்தாலும் இந்த போதையில கொலை கொள்ளை வழிபறி இந்த மாதிரி நடக்குது. ஆனா இந்த ஓட்டுநருங்களை ஒரு நல்ல ஒரு சலுகை, ஒரு பாதுகாப்பு எதுவுமே இல்லை. இன்னைக்கு வேற ஸ்டேட்ல ஒரு இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் இப்படின்னு சொல்லி அந்த சண்டையில அரசாங்கம் தலையிடுது. இன்னைக்கு தமிழக வாகன ஓட்டுநர்கள் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தாக்கப்படுறாங்க, உயிரிழக்கப்படுறாங்க, கொலை கொள்ளை இது எல்லாமே வந்து நடக்குது. இந்த தமிழக வாகன ஓட்டுநர்கள் மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா வாகன ஓட்டுநர்களுக்கும் அவங்களுக்கு உரிமைன்னு சொன்னா இந்த ஓட்டுரிமை அது மட்டும்தான். அந்த ஓட்டுரிமை ஒண்ணு அழிச்சா போதும். இன்னைக்கு பதினஞ்சு முப்பத்தி அஞ்சு லட்சம் ஓட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டுமே இருக்கு. இந்த பிரஸ் மீட்ல நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த அரசாங்கத்திற்கு, இந்திய அரசாங்கத்திற்கு நான் சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம், எங்க தனியார் வாகன ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு உரிமை அளிக்கப்படலைன்னா இன்னைக்கு எங்களுடைய சங்கத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக இந்த வரக்கூடிய தேர்தல்ல நாங்க பத்து பேர் இல்ல ஆயிரம் பேர் லட்சம் பேர் இருந்தாலும் ஓட்டை வந்து புறக்கணிக்க போறோம். நாங்க ஓட்டு இனிமேல் போட போறது இல்ல. எங்களுடைய ஓட்டு உரிமைங்கிறது வந்து தபால் ஓட்டு உரிமையாக அளிக்கப்பட்டால் இந்த முப்பத்தி ஐந்து லட்சம் வாக்கும் தமிழ்நாட்டில் வந்து நூறு சதவீதம் உறுதிப்படுத்துவோம். இத அரசாங்கம், இந்திய தேர்தல் ஆணையம் இதை நடைமுறை கொண்டு வரணும். இல்லைன்னா இந்தியா முழுவதும் எங்களுடைய சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை வச்சு இந்தியா முழுவதும் ஓட்டுநர்களுடைய பவர் என்னங்கிறத வந்து இந்த அரசாங்கம் தெரிஞ்சுக்க போகுது. இன்னைக்கு அ- அவங்கள வழி நடத்த தான் ஒரு சரியான ஒரு சங்கம் இல்லை. ஆனால் இன்று All India National Highway Drivers Union முழுக்க முழுக்க ஓட்டுநர்களுடைய முன்னேற்றமும் ஓட்டுநர்களுடைய பாதுகாப்பும் ஓட்டுநர்களுடைய உரிமையும் மீட்கப்படுறது தான் எங்களுடைய முதல் நோக்கமே.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.